உலக அளவில் AI தொழில்நுட்பத்தில் தான் இப்போ போட்டி நடந்துட்டு வருது. கூகுள், ஓப்பன் AI, perplexity போன்ற அமெரிக்க நிறுவனங்கள் போட்டி போட்டுட்டு AI தொழில்நுட்பங்களை மேம்படுத்திட்டு வராங்க. குறிப்பா அமெரிக்கா AI நிறுவனங்கள் அண்மை காலமா இந்திய பயனாளர்களுக்கு இலவசமா AI வசதிகளை வழங்குறாங்க. முதல்ல perplexity நிறுவனம் ஏர்டெல் வாடிக்கையாளர்கள் அனைவருக்குமே ஓராண்டு காலத்துக்கு தங்களோட பிரீமியம் சேவை இலவசம் அப்படின்னு அறிவிச்சது. இதுக்கப்புறமா நவம்பர் 4ஆம் தேதியிலிருந்து அனைத்து இந்திய பயனாளர்களுக்குமே ChatGPT கோ சேவை வந்துட்டு ஓராண்டு காலத்திற்கு இலவசம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் AI நிறுவனம் அறிவிச்சது. கூகுள் நிறுவனம் ஜியோவோட கூட்டமைப்பு செஞ்சு ஜெமினியோட பிரீமியம் சேவைகளை ஜியோ வாடிக்கையாளர்கள் இலவசமா பயன்படுத்தி கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிச்சிருக்காங்க. இப்படி AI நிறுவனங்கள் எல்லாமே இந்திய பயனாளர்களுக்கு போட்டி போட்டுட்டு இலவசமா தங்களுடைய பிரீமியம் சேவைகளை வழங்குவதற்கு பல்வேறு காரணங்கள் வந்து பின்னணியில இருப்பதா சொல்லப்படுது. அது என்ன அப்படின்னா, இந்தியர்களை பொறுத்த வரைக்கும் மிக வேகமா டிஜிட்டல் மாற்றங்களை ஏத்துக்கிட்டு அதை பயன்படுத்தக்கூடிய நபர்கள். அதனால தான் AI சம்பந்தப்பட்ட அனைத்து நிறுவனங்களுக்கும் மிகப்பெரிய ஒரு சந்தையா வந்து இந்தியா இருக்குது. இந்தியாவில் கோடிக்கணக்கான மக்கள் ஒவ்வொரு நிமிஷமும் தங்களுடைய செல்போன்களில் இந்த செயலிகளை பயன்படுத்துறாங்க. அது மட்டும் இல்லாம இந்தியா மிகப்பெரிய அளவுல பல்வேறு மொழிகள் பேசக்கூடிய, பல்வேறு திறமைகள் கொண்ட, பல்வேறு பாரம்பரியங்களை கொண்ட ஒரு நாடு. AI நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் பல தரப்பட்ட மக்களோட தரவுகளை பெற்று தங்களுடைய லாங்குவேஜ் மாடல்களை அதுக்கு ஏற்ப மெருகேற்றுவதற்கு தங்களோட பயனர்களோட எண்ணிக்கையை விரிவாக்கம் செய்யணும். இதன் காரணமாக தான் AI நிறுவனங்கள் வந்து போட்டி போட்டுக்கிட்டு இந்திய பயனாளர்களுக்கு இலவசமா தங்களோட பிரீமியம் சேவைகளை வழங்கிட்டு வராங்க. அதே நேரத்தில் AI கருவிகள் பயன்பாட்டில் அமெரிக்காவுக்கு அடுத்தபடியா உலகிலேயே 2வது இடத்துல இந்தியா இருக்குது. எதிர்காலத்துல இந்த சந்தை இன்னும் விரிவடையும். அதனால தான் இந்திய வாடிக்கையாளர்களுக்கு ஏற்ப லாங்குவேஜ் மாடல்களை மேம்படுத்த இந்தியர்களோட தகவல்கள் அவசியம். இந்தியர்களிடம் பிரீமியம் AI சேவைகளை பெறுவதற்கு இவ்வளவு பணம் கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டா நிச்சயம் அதை பயன்படுத்த முன்வர மாட்டாங்க. இதுவே இலவசம் அப்படின்னு சொல்லி கொடுத்தா கோடிக்கணக்கான மக்கள் அதை பயன்படுத்த தொடங்குவாங்க.
AI நிறுவனங்களை பொறுத்த வரைக்கும் அவற்றோட செயலிகளை பயன்படுத்தக்கூடிய நபர்களோட எண்ணிக்கை அதிகரிக்கும். இந்த இலவச சேவை மூலமா கோடிக்கணக்கான மக்களோட தரவுகளை இலவசமாகவே அணுக முடியும். அதாவது இலவசம் அப்படின்ற ஒற்றை வார்த்தை மூலமா நம்மளை அவங்களோட செயல்களை பயன்படுத்த வச்சுட்டு நம்மளுடைய தரவுகளை அவங்க இலவசமாவே எடுத்துக்கிறாங்க. இதுக்கு பின்னணியில ஸ்மார்ட்டான ஒரு மார்க்கெட்டிங் உத்தியும் இருக்கு. ஓராண்டு காலத்துக்கு நாம ஜெமினி AI, ChatGPT போன்ற செயலிகளின் பிரீமியம் சேவைகளை பயன்படுத்திட்டு திடீரென அது இல்லை அப்படின்னு சொல்லும் போது எவ்வளவு பணம் செலுத்தணும் அப்படின்னாலும் அதை செலுத்தி அதை பயன்படுத்துறதுக்கு நாம தயாராக இருப்போம். அந்த சமயத்துல இந்தியாவை சேர்ந்த கோடிக்கணக்கான மக்கள் பணம் செலுத்தினா அது அந்த நிறுவனங்களுக்கு பெரிய வருவாயை பெற்றுத்தரும். அதாவது சின்ன மீனை போட்டு பெரிய மீனை பிடிக்கிற கதையா இந்த இலவச யுக்தியை AI நிறுவனங்கள் கையாண்டுட்டு வராங்க. இந்த AI தொழில்நுட்பத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவிடுங்க.